என்னோடய பேர் வந்து டாக்டர் ரத்னம் நான் வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மில்கி மிஸ்டில் இருக்கிறேன் எங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து கோயம்புத்தூரில் வந்து நிறைய பார்லர்ஸ் வந்து மில்கி மிஸ் பார்லர்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் பார்லர்ஸ் ஓப்பன் பண்ணேன்னு எங்களோடய ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜி கண்டினியூஸில் வந்து இன்றைக்கி இந்த காலப்பட்டி நேர்நகரில் இருக்கிற இந்த பார்லர் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இது ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் பக்கத்தில் ஸ்கூல்ஸு நல்ல ரெசிடென்சியல் ப்ளேஸஸ்லாம் இருக்கிறதுனால வந்து வி ஃபீல் இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு ஹேப்பனிங் பிளேஸாக இருக்கும் இந்த பார்லர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பார்லராக ஒரு மாடல் பார்லராக கோயம்புத்தூர் இருக்காங்கிறது எங்களோட நம்பிக்கை ஸோ ஐ விஷ் ஆல் த பெஸ்ட் ஃபர் த ஆர்த்தி அண்ட் அண்ட் யார் ஃபேமிலி அண்ட் அவர் ஸ்டாஃப் ஃபார் டூயிங் திஸ் எக்ஸலண்ட் ஒர்க் தேங்க்யூ மில்கி மிஸ்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து முதல்ல பன்னீருங்கிற ப்ராடக்ட் தான் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் அதுக்கப்புறம் வந்து கார்டு அந்த டைர் வந்து நாங்கள் இது பண்ணோம் இப்போ என்ன இப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து ஒன்லி வந்து மில்க் சேர்ந்த ப்ராடக்ட்ஸாகவே இருக்குது என்டயர் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும் சீஸ் பன்னீர் யோகட் கர்டு அப்புறம் வந்து சாக்லேட்ஸ் ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே வந்து என்டையர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் வந்து மில்கி மிஸ்ட் கேட்டுருக்கு ஸோ ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ரிக்குவயர்மெண்ட்ஸ் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தேவையான ரிக்குயர்மெண்ட்ஸ் வந்து எங்கள் கிட்டேருந்து எங்கள் மில்கி மிஸ்ட் நிறுவனம் வந்து தயாரிச்சுட்டு இருக்குது ஸோ கஸ்டமர்ஸ் டோன்ட் ஹேவ் டு கோ எனிவேர் எல்ஸ் நான் ஆர்த்தியா ஃப்ரம் ஜுபனேல் குரூப் நாங்கள் மில்கி மிஸ்ட் பார்லர் ஓப்பன் பண்ணியிருக்கோம் காலாப்பட்டி டு ஏர்போர்ட் மெயின் ரோட்லேங்க நேரு நகரில் மெயின் ரோட்லேயே நம்மளோட ஷாப் லொக்கேட்டாக இருக்குங்க இப்போது நம்ம மில்கி மிஸ்டோட எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது ஆப்போசிட்டில் நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது ஸோ எல்லாத்துக்குமே தேவையான எல்லா பொருளுமே பொருளுமே நம்ம ஷாப்பில் இருக்குது கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் எங்ககிட்ட இருக்கும் வந்து வாங்குங்க தேங்க் யூ ஸோ நான் வந்துட்டு இப்போது எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க மில்கி மிஸ்ட் ஸோ ஃபஸ்ட்டு பேசுனப்போ நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க ஸோ ஐ தாட் அவங்க வந்துட்டு நம்மளுக்கு எப்போவுமே ஒரு பேக் சப்போர்ட்டாக இருப்பாங்க ஆஸ் அன் யங் ஆண்டர்பிரனராக நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைக்கிறதுக்கான ப்ராசஸ் எல்லாமே அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க ஸோ அதனால ஐ ஐ சப்போர்ட் மில்கி மிஸ்ட் அண்ட் அதனாலே நான் மில்கி மிஸ்ட்